எல்லார்கே நமஸ்காரி எல்லாரும் ஹேங்கது அறாமது அந்த வீடியோ ஸ்டார்ட் மாக்கத்தி யார மொதல வீடியோ நோடக்கத்தி ரிலீஸி சப்ஸ்க்ரேபாட் வீடியோ நோடக்கத்தி ரீ ப்ளீஸ் ரே சப்ஸிரை மாடியோ நோட்றி ஃபேமிலி பீரெண்ட்ஸ்கே ஷேர் மாதிரி வீடியோ நோடி கிச்சிளி மாறி லைக்ஸ் மாறி ஷேர் மாக்காக கண்டிநா டன் டன் அந்த வடி ஹலோ ஹலோ பஹலா யாரி த த தமே தமே போனிtela புகோ அந்த கட் மார்தேன் கட் மார்தேனி அंदरे தமே மனேகதனா புகோ நானா தகைன் மarliga ஹ ஏ லட்டே போனே இல்ல இல்ல ரீ ரீ ஆவா ஏன எகலதி அலே போனிதல்ல ரீலே போனா இல்ல ஏதோ நானாத்ரா ஆ ஹோ ஹ இத கல்லிங்கத்தில் நீே நோட நன் கண்டாந்தோடி இரத்தாக்கே அடிக்க தும்பி ஊரு தும மெர்வணிகி மாதானே இல்லை இல்லை நானே இல்லவர மனி ஹோவக்க்தேரனி நன் கண்ட பண்ந்தௌட்ரே கையில் நின்று கலவத்தி அக்க கல்லோர் மனி ஹோக்க நீ அந்த நின் அந்த டிட்டா ஓடங்கல்ல இவத்தி கௌரே ಏಯ್ ಬಂದಳೋ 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 ಕಲಾವತಿ ಬಂದಳೋ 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 ಕಲಾವತಿ ಬಂದಳೋ ಅರಳಿತ ಅರಳಿತ ಮುದುಳಿದ ತಾವರಿ ಅರಳಿತ ಕಲಾವತಿ ನಿನ್ನ ನೋಡಲಿಂತ ಮಾತನಾಡಲಿಂತೋ ನಿನ್ನ ನೋಡಲಿಂತೋ ಆಹಾ ಅಹಾವಂತರ ತರ ಹೇಳಲಂತರ ತರ

கட்ட கட்டாய்லப்போன் நான் கண்டின் கையா சீரு தூங்கி கடைத்தி நீ நான் உபிசிடினக்கிட் ஏன் <laughs> <laughs> ோத்தலாவத்த ஏன்ப நன் பிரீத்தேவதையூந்தி நன் வந்த கலாவத்தியே இல்ல நீங்க ஏனா தோம்பே அதுக்காபா நீக்கேத்தேட் யதந்திர நீங்க ஜ இஷ்டி கலவத்தி கனவு Guna nata ho ho greeni mau baba baba berteri. Lalalala, kalau ti berteri, guna nata nak lesa kotai, eh? Yanggil terdiri ya. Hengar mana? Eh, serasa kayak hari rapelan eh. Oh kotai marco, eh? Kelang raya bagang ni nakik kalate. Kk k k kali, oh guna tak kali bandar lain wa. அதுக்கான மனி அந்த இவ் ஒகங்கிடுத்தப்பா பிட்டிங் மத்தின் ஜஜ்தா ஜித்தானத்தி ஹோரி நீவோ போத்தா இல்லே நின் கௌட்ரிவரே இவ்ரே தடை ಅಲ್ಲಿ ಕಲಾವತಿ ಮನೆ ಕಡೆ ನೋಡತಾನೆ ಯಮ್ಮಾಡ್ ಬಿಟ್ಟಿ ನೋಡಕತ್ತಾ ನೋಡಕತ್ತಾ ಹೋಗಕನಿ ಒಳಗ ಮೊದ್ಲು ಹೋಗಕನಿ ಇಲ್ಲ ಹಾ ಹಾ ಇವರು ಬಂದಾರ ಅಂದ್ರೆ ಹಣಬಿಟ್ಟಿ ಬنده ಕುಚ್ಚು ಕುಚ್ಚು ಮಾಡಿ ಹೋಗಿರ್ತಾ ಹ ಕಡಿ ಇವನು ಮಾತಾಡ್ತಾನೆ ತಡಿ ಇವನು ನೋಡನೆ ಗ ಏನ್ರಿ ಏನ್ರೀ ಇತ್ತಾ ಈಗೇನ್ ಬಿಡ್ರೀ ಮ್ಯಾಜಿ ಮನೆ ಕಡೆ ಏನು ಹೋಗೋದೇ ಇಲ್ಲ ಇಂಗಾ ಶೇ ಒಂಟು ಬಿಟ್ರಿ ಏನಾ ಸಮಾಚಾರ ರೀ ಗೌರೆ ಹೋಗ್ಗೋಣೋಣ ತಗ

அவளுக்கு அவளுக்கு